Hi friends, welcome to Jaya's Garden. ஒதுங்க வச்சு நீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து கடைசி இந்த லீவு நாட்களில் மாடி தோட்டம் என்ன நிலமையில இருக்குதுன்னு பாருங்கள். உயரமாக கட்டியிருந்தோம், பட் அது வந்து வேணாம், ஏற்கனவே நம்ம நிறைய வெயிட்டு வச்சிட்ருக்கோமா, சரி அதனால் இந்த டேங்க் வந்து தண்ணி பிரச்சனையினால தான் அப்படி வச்சுருந்தோம். அதை இப்போ தட்டி எடுத்துட்டோம். இப்போ தட்டி எடுத்து இப்படி குப்பையாக கிடக்கிறனால இன்றைக்கி தண்ணி ஊற்றலை. தண்ணி ஊற்றினா அவ்வளோ இங்கே வந்து தேங்கும். இனி இதை கொண்டு போய் வெளியில் போடுற பெரிய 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 ஒரு வேலையை செய்யணும். அது வரைக்கும் இது இப்படி தான் கிடக்கும் மாடித்தோட்டம். ஸோ மாடித்தோட்டம் ரொம்ப நீட்டாக அழகாக அப்படியே தினம் தினம் கூட்டி நீட்டாக வைக்கும்போது மனசுக்கு ஒரு மாதிரி ரம்மியமாக நல்லாயிருக்கும். பட் இப்படி கிடக்கும்போது ஐயோ இந்த வேலையை எப்போ முடிப்போம் அப்படிங்கிற மாதிரி மலைப்பாக இருக்குது. முடிக்கணும் எப்படியும் லீவில். ரெண்டாவது லீவில் வேறு நிறைய டியூட்டிலாம் இருக்குது. ஸோ அதையெல்லாமும் பண்ணணும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு சாத்தியப்படுதுங்கன்னு பார்க்கலாம். ஓகே, நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் இழுத்து போட்டு வேலையெல்லாம் செய்கிறீங்களா லீவு நாட்களில் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா?